Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா குடல் குழம்பு. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது எங்கள் ஊரில் குடல்னு சொல்லுவாங்க. இங்கே சென்னையிலலாம் வந்து போட்டின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பெரிய குடல் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி அது மேலே ஒரு கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் அதையும் சேர்த்துக்கோங்க. ஹீட் ஆன பிறகு பட்டை, கிராம்பு, ஏலம் அதையெல்லாம் இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போது 2 கைப்பிடி பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறணும். 3 க்ரீன் சில்லி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 3 பீஸ் ரம்பையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ இதோட 1 table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கணும். ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்த குடலையும் இதோட சேர்த்துக்கோங்க. குடலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஆயில்லையே கொஞ்சம் நேரம் அது வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான குழம்பு மிளகாய் பொடி இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆயிலேயே நல்லா வதங்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 6-7 விசிலுக்கு வந்து விசில் வைங்க. ஏன்னா குடல் நல்லா வேகணும். 5-6 விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கின பிறகு மூடி திறந்து பாருங்கள். குடல் நல்லா வெந்திருக்கும். இப்போ இதுக்கு அரைச்ச தேங்காய் சேர்க்கணும். அரைச்ச தேங்காய் அல்லது தேங்காய் பால் இல்லைன்னா ஊற வச்சு அரைச்ச பாதம் இதெல்லாம் சேர்த்தா நல்லா கிரேவியாக நல்லா வரும். சூப்பராக இருக்கும் சாப்பிட சொல்ல. நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் சேர்த்தேன்.
தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இன்னுமே வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு மூடி போட்டு இன்னும் ஒரு 4 விசிலுக்கு வச்சு எடுங்க. குடல் நல்லா வெந்து வரும். விசில் அடங்கின பிறகு மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். குடல் நல்லா வெந்து இருக்கும். இதை வந்து நம்ம சப்பாத்தி, சாதம், பரோட்டா, இடியப்பம், தோசை இதோடலாம் வச்சு சாப்பிட சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.